சார் நான் அடுத்த வாரம்.
ஆ? அடுத்த வாரம் என்ன ஊம்பத்துக்கு போறியா? உங்க அம்மா பூஜை ஊக்கத்தை ஊம்பத்துக்கு போறியா நக்கத்துக்கு?
இல்லை சார்.
ஆ, உட்காரு. ஓத்த காலை உடச்சிடுறேன். உங்களை ஊரை விட்டு போ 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 போன்னு பல முறை சொன்னாலும் ஆ நீ ஓத்த பெரிய கூடு தௌலத்து போன முறை நீ நீ போன முறை ஓத்த போன முறை நீ ஓத்த போனதே ஓத்த வக்கீலை வச்சு ஓத்த வந்து வக்கீலை வச்சு ஓத்த ஆஜராவீங்க.
இல்லை சார், அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க சார். அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க சார். சார், அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணாங்க சார் அப்பாவுக்கு.
நீங்க வக்கீலை வச்சு ஆஜராவீங்க.
இல்லை சார். அப்பாவுக்கு
கருப்பு புண்டை ஓத்த வெட்ட தீர்ப்பு ஒருத்தனை. ஆனா ஆஜராகிறதுக்கு ஓத்த வக்கீலை வச்சு ஆஜராவ நீ.
இல்லை சார், அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க சார்.
ஆ அம்மாடா.
அதான் சார் இப்போ காலி பண்ண போயிடும் வரல.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் காவலர் ஒருவர் அத்துமீறும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதில் நமது வல்லூறு பார்வை குழுவினருக்கு தெரிவது என்னவென்றால், தவறு செய்தவர்களை காவலர்கள் கண்டிப்பது தவறு என்று நாம் சொல்லவில்லை. அவர்களுடைய குடும்பத்தை மிகவும் தரக்குறைவாக பேசுவது தவறு. அந்த தவறுக்கு அந்த காவலருக்கு உகுந்த ஒரு பாடம் காவல் ஆணையரகம் கற்பிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பு விரும்புகிறோம். பொதுமக்களும் அதையே விரும்புகிறார்கள். ஆகவே இதை பார்ப்பவர்கள் அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை பகிரவும். நன்றி, வணக்கம்.